சுப்புராஜ், சந்தோஷ் நாராயணன் இவங்க தயாரிப்பு உருவான இந்த படம் மாபெரும் வெற்றி பெற வேண்டும் என்று முதல்லயே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். சூர்யாவுக்கு 17 வயசு, சென்ட் பீட்டர்ஸ் ஸ்கூலில் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருந்தார். இப்போ வீட்டுக்கு ஜோதிடர் வந்தார், சொந்தக்காரர் தான் ஜோதிடர் வந்தார். ரெண்டு பசங்க ஜாதகத்தை கொடுங்க அப்படின்னாங்க. சூர்யா கார்த்தி ஜாதகத்தை கொடுத்தான். பார்த்தா அதை பார்த்துட்டு இந்த பையன் கலைத்துறையில் பெரிய ஆள் வருவான் அப்படின்னாரு. சூர்யாவா கார்த்தியா அப்படின்னா, இல்லை சார் பெரிய தம்பி தான் அப்படின்னாரு. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் 4 வார்த்தை தானே பேசுவான் அந்த பையன், அவன் கலைத்துறையில் வருவான்னு சொல்றீங்க, ஒருவேளை டைரக்டராக வருவானோ கார்த்தி சுப்புராஜ் மாதிரி, இல்லை கேமராமேன் வருவானா, முகத்தை வச்சு பண்ணுற தொழில் அப்படின்னா. அப்படின்னா நடிகராக வர போகிறானா? ஆமாம் சார். யோ நீ லூசாயா அப்படின்னு. அது மட்டும் இல்லை சார், உங்களை விட நல்ல ஆக்டர்னு பேர் வாங்குவார், உங்களை விட நிறைய அவார்டெல்லாம் வாங்குவார், உங்களை விட நிறைய சம்பாதிப்பார் சொன்னார். இந்த ஆள் ஏதோ மழை கண்டு போச்சு போகிற, நீ போங்க சார். சூர்யா அதை பார்த்துட்டு வந்துட்டு நான் நடிகனாக போகிறேன்னா ஐயோ ஐயோ, நடிகர் மகன் நடிகரான தலையெழுத்து எனக்கு அப்படின்னு ஆசையே இல்லைன்னு சொல்லி அதுக்கப்புறம் லயோலா காலேஜ் போய் பிகாம் முடிச்சார். முடிச்சுட்டு பிஎன்டின்னு ஒரு கம்பெனியில் போய், பிஎன்டி கம்பெனியில் போய் எக்ஸ்போர்ட் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தார். வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நாங்கள் வந்து மலேசியாவில் ஒரு கலை நிகழ்ச்சி போயிருந்தோம். தமிழ்நாட்டுல எல்லா ஹீரோ ஹீரோயினும் போயிருந்தோம். டைரக்டர் வசந்தும் என் கூட வந்தார். நிகழ்ச்சி முடிஞ்சு வரும்போது நிகழ்ச்சி ஒரு நாள் முன்னாடியே வசந்த் மெட்ராஸ் போகணும்னு ஆசைப்பட்டார். மெட்ராஸ் போகும்போது எங்கள் ஃபேமிலி டாக்டர் கூட வந்தவர், அவங்களும் அதே ஃப்ளைட்டில் மெட்ராஸ் வராங்க. சூர்யாவுக்கு ஃபோன் பண்ணி நம்ம ஃபேமிலி டாக்டர் வராருப்பா, நீ ஏர்போர்ட் போய் ரிசீவ் பண்ணி வீட்டில் ட்ராப் பண்ண சொன்னேன். சூர்யா வந்து ஏர்போர்ட்டுக்கு போயிருக்காரு. டாக்டர் வசந்த் அதே ஃப்ளைட்டில் வராரு. சூர்யா பார்த்தாரு, இந்த பையன் யாருங்க அப்படின்னு முத முதல்ல பார்க்குறேன். இந்த பையன் யாருன்னு சிவகுமாரோட சன் தான். சரி போயிட்டாரு. 2 நாள் கழிச்சு எனக்கு ஃபோன் பண்ணாரு.
சார் உங்கள் பையனுக்கு சினிமாவில் நடிக்க ஆசை இருக்கா சார் அப்படின்னாரு. சத்தியமாக ஆசை கிடையாது, சுத்தமாக ஆசை கிடையாது. அதனால ஒரு டெக்ஸ்டைல் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காருன்னா நான் பேசி பார்க்கணுமா சார்? நான் பேசி என்ன பிரயோஜனம், கண்டிப்பாக நடிக்க மாட்டான் அப்படின்னா. இல்லை சார் நான் நேரில் பேசி பார்க்குறேன். ஒரு நாள் காலையில் 7 மணிக்கு அவர் கம்பெனி கிளம்புறதுக்கு முன்னாடி வந்தார். 2 பேர் அறிமுகப்படுத்தி வச்சேன். தம்பி உனக்கு சினிமாவில் நடிக்கிறதுக்கு ஆசை இருக்கா? ஐயோ பயமா இருக்கு சார். என்ன ஏன் பயம்? 25 வருஷமாக உங்கள் அப்பா சினிமா நடிச்சிட்டு இருக்காரு, அவர் உங்கள் வீட்டில் இருக்காரு, அவருக்கு பார்த்து பயப்படல நீ? இல்லைங்க எனக்கு சினிமா பற்றி ஒன்றும் தெரியாது, எங்களுக்கு எதுவுமே தெரியாத பையன் தான் வேணும் அப்படின்னு கொடுத்தாங்க. 3 நாள் யோசனை பண்ணாரு. ஒரு அட்டம் பண்ணி பார்ப்போம், ஒர்க் அவுட் ஆச்சுன்னா பார்ப்போம், இல்லைன்னா பழையபடி கம்பெனிக்கு வந்துடலாம்னு சொன்னார். மேக்கப் டெஸ்ட்டுக்கு Mani Ratnam producer, Vasanth sir director, makeup டெஸ்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு. நான் ஃபோன் பண்ணி மணிரத்னம் பேசுகிறேன். சார் சிவகுமார் பையன் நீங்கள் இப்போ கற்பனையெல்லாம் பண்ணி எதிர்பார்த்துடாதீங்க, சினிமா பற்றி எதுவுமே அவன் தெரியாது. அவன் 22 வயசு வரைக்கும் மெட்ராஸ் கூட என் ஷூட்டிங் எதையுமே பார்த்து நல்லா ஞாபகம் வச்சுங்க, மெட்ராஸில் என் ஷூட்டிங் சூர்யா பார்த்ததே கிடையாது. நீங்கள் மேக்கப் டெஸ்ட் பண்ணி பார்த்து ரொம்ப எதிர்பார்த்த சார் உங்கள் பையன் ஏமாத்திட்டான் சாரி அப்படின்னு திருப்பி அனுப்பி ரிஜெக்ட் பண்ணீங்கன்னா உங்கள் லைஃப் வீணாக போயிடும். இப்போவே அனுப்பிடுங்க. We have 200% confidence in him, we will take care of him அப்படின்னு சொல்லி டெஸ்ட் எடுத்து ஓகே பண்ணிட்டாங்க. நேருக்கு நேர் படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த முதல்ல கேட்டீங்க, அவள் வருவாளா அவள் வருவாளா பாட்டு, அந்த பாட்டு ஷூட் பண்ணியாச்சு. அந்த படத்தை பார்த்து டைரக்டர் பார்த்து சொன்னார், இந்த க்ளோஸ்அப் இருக்கிற சூர்யா கண்கள் வந்து தமிழ்நாட்டு பெண்கள் தூக்கத்தை தொலைக்கக்கூடிய கண்கள். டேய், இந்த கண்கள் தமிழ்நாட்டு பெண்கள் தூக்கத்தை கலைக்க போகுதுடான்னு சொன்னாங்க. அப்படி சினிமாவையே கனவு கூட நினைக்காத இந்த பையனை ஒரு நடிகனாக்கிய டாக்டர் மணிரத்னம் அவர்களுக்கும் வசந்த் அவர்களுக்கும் பாதம் தொட்டு நான் நன்றி தெரிவிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 2 படம் சரியா போகல, ஏன்னா அவருக்கு ஒன்றும் தெரியாது. அப்புறம் பாலான்னு ஒரு டைரக்டர் வந்து நந்தான்னு ஒரு படத்தை எடுத்து, டேய் தமிழ்நாட்டில் மிகச்சிறந்த நடிகர் ஒருத்தன் வந்துவிடான்னு ப்ரூவ் பண்ணார். அந்த பாலாவுக்கும் இப்போ நான் நன்றி தெரிவிக்கிறேன்.
ஒரு ஃபுல் ஃபிளெஜ் ஹீரோ ஆகணுங்கிறதுக்காக ஒரு ஜீன்ஸ் பேண்ட் போட்டுட்டு 4 மணி நேரம் டான்ஸ் ஆடுவார் வீட்டில். 4 மணி நேரம் நான் பார்த்துருக்கேன். வேற பாட்டு செட்டு ஒழுகிட்டே இருக்கும். 4 ஹவர்ஸ் நான் ஸ்டாப் டான்ஸ் ஆடுவார், டான்ஸ் கற்றுக்கணுங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் சங்கர் மாஸ்டர், பாண்டியன் மாஸ்டர் கூட அதிகாலை 4 மணி பீச்சுக்கு போய் குட்டிக்கரணை போட்டு ஸ்டண்ட்லாம் கற்றுக்கிட்டார். என்னுடைய சித்தன் கேட்டியவன் இவங்க உடம்ப போட்டு வருத்தி புழிஞ்சு சிக்ஸ் பேக் பண்ண யார் இருக்காங்க? ரொம்ப ஹம்பிளா சொல்றேன், சூர்யாவுக்கு முன்னாடி சிக்ஸ் பேக் பண்ணவங்க தமிழ்நாட்டில் எந்த நடிகர் இருக்காங்க? அதுக்கு அப்புறம் யாராவது பண்ணிருக்காங்களா? கார்த்தி பண்ணிருக்கானா?
சார், சிக்ஸ் பேக்னு ஒன்று இருக்குன்றதே எனக்கு அவரை பார்த்து தான் சார் தெரியும்.
பட் அந்த மாதிரி உடம்ப போட்டு வளர்த்துறது தப்புன்னு அதுக்கப்புறம் எச்சரிக்கை பண்ணார். இந்த மாதிரிலாம் பண்ணி இப்போ 28 வருஷம் ஆகுது. இவர் ஒரு மகத்தான நடிகனை உருவாக்கி அத்தனை டைரக்டர்களுக்கும், கார்த்தி சுப்புராஜ் உட்பட அத்தனை தயாரிப்பாளர்களுக்கும் மனப்பூர்வமான நன்றி தெரிவிக்கின்றேன். இந்த ரெட் ரோஸ் படம் மாபெரும் வெற்றி பெற உங்கள் பேராதரவு வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.